கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்களிலே நாம் வாழுகிற உலகத்திலே உண்மையும் நீதியும் நாம் எதிர்பார்க்க முடிவதில்லை. இன்னைக்கு அநேகருக்குள்ளே உண்மை இல்லாதபடியினாலே அநேகருடைய வாழ்க்கைகள் விழுந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த சத்தியத்தை கேட்டிருக்கிற உனக்கு நான் சொல்லுகிறேன், நீ உண்மையுள்ளவனாயிருந்தால் உனக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தர விரும்புகிறார். இன்றைக்கு இந்த செய்தியின் தலைப்பு உண்மையுள்ள மனிதன். இந்த உண்மையுள்ள மனிதனை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு மகிமையான ஒரு குணாதிசயம். இந்த உண்மையை குறித்து இன்றைக்கு நாம் சிந்திப்போமானால், நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவனாகிறதுக்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். இதை குறித்து நாம் புதிய ஏற்பாட்டிலே நாம் சிந்திக்கும் பொழுது, அப்போஸ்தலர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே அனனியா சப்பீராள் என்கிற இரண்டு மக்களை குறித்து நாம் சிந்திக்கிறோம். அப்போஸ்தலர் காலத்திலே அபிஷேகம் ஊற்றப்பட்டு கொண்டிருந்த காலம், சபைகளிலும் வீதிகளிலும் தெருக்களிலும் அபிஷேகம் நிறைந்திருந்த காலங்களிலே இந்த அனனியா சப்பீரா இருவரும் சபைக்குள்ளே செய்த காரியத்தை ஆவியானவர் நமக்கு எழுதுகிறார். அபிஷேகத்தின் காலங்கள் ஊற்றப்பட்ட நாட்களிலே இந்த அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவருடைய மனைவியாக சப்பீராளும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். என கண்பான தெய்வ பிள்ளையே, காணியாட்சிகளை விற்று மற்றவர்களைப் போல கொடுக்க வேண்டும் என்ற உள்ளம் இருந்தது. ஆனால் அந்த உள்ளத்திலே உண்மை இருக்கவில்லை. எல்லாரை போலும் நாம் ஜீவிக்க வேண்டும் என்று நினைத்த காலத்திலே தான் இவர்கள் தங்களை உண்மையுள்ளவர்களாகவே காட்டிக்கொண்டார்கள். இங்கு வேதம் சொல்லுகிறது, இவர்கள் இருவரும் அந்த சபைக்குள்ளே இருந்த பொழுதும் கூட அவர்களுக்குள்ளே உண்மையில்லாதபடியினாலே அவர்கள் மனைவி அறிய கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தான். என கண்பான தேவ பிள்ளையே, கர்த்தருடைய பாதத்திலே கொண்டு வந்து வைத்ததுக்கு காரணம் என்ன? மற்றவர்கள் எல்லாரும் செய்கிறார்களே, நாமும் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை அவர்கள் செய்திருக்க கூடும். இதை கொடுங்கள் என்று அப்போஸ்தலர் காலத்தில் யாரும் கேட்கவில்லை. அவரவர்களாகவே தேவனால் ஏவப்பட்டு தங்கள் காரியங்களை செய்தார்கள். ஆனால் இவர்கள் மற்றவர்களும் என்ன நினைப்பார்களோ என்று சொல்லி, ஒருவேளை தங்களை பற்றி தவறான ஒரு குறைவான எண்ணம் நினைப்பார்கள் என்று சொல்லி அவள் செய்திருக்க கூடும். என கண்பான தெய்வ பிள்ளை, அவன் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்தான்.
எல்லாரும் நம்மை பார்த்து இவர்களும் நல்லவர்கள் என்று நினைக்க வேண்டும் என்று சொல்லி செய்தார்களானால் உள்ளத்தில் உண்மை இல்லை. உண்மையுள்ள மனுஷனைத்தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இவர்கள் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டால் குடும்பத்தை எப்படி நடத்துவது என்று ஒருவழி நினைத்திருக்க கூடும். எல்லாமே கடவுளுக்கு கொடுத்து விட்டால் இனி யார் நம்மை நடத்துவார் என்று சொல்லி அவர்கள் தங்கள் அந்த காரியத்தை வஞ்சித்து வைத்திருந்திருக்க கூடும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, அதை அவர்கள் விற்றாலும் கூட அது எவ்வளவுக்கு விற்றோம் என்று சொல்லவில்லை. சிந்தித்து பாருங்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் உண்மை இல்லாதபடியினால்தான் இன்றைக்கு தேவன் நம்மை ஆசீர்வதிக்கவில்லை. மனுஷனுக்கு முன்பாக சில காரியங்களை மறைக்கலாம், ஆனால் பரிசுத்த ஆவியானுக்கு முன்பாக மறைக்க முடியாது. ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் காண்கிற தேவன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, இன்றைக்கு உன்னுடைய இருதயம் எப்படி இருக்கிறது? கர்த்தருக்குள் உண்மையாக இருக்கிறதா? யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் என் தேவன் அதை காண்கிறார் என்ற இருதயம் உனக்கு இருக்குமானால் நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். அன்பான தெய்வ ஜனமே, இன்னைக்கு அநேகருக்குள் உண்மை இல்லை. அதனால்தான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் உண்மையுள்ள இருதயத்தோடு உம்மை நேசிக்கிறோம். உங்களுக்காக நாங்கள் எதையும் கொடுக்கிறோம். ஏனென்றால் நீர் எங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து சிலுவையிலே அறையப்பட்டு மூன்றாம் உயிரோடு எழுந்த அந்த இரத்தத்தினாலே எங்களுக்கு கர்த்தாவே நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து உண்மையில் ஒரு வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காய் உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறேன். உண்மையுள்ள மக்களாய் எங்களை மாற்றும். எங்களுக்கு இருப்பதையும் எங்களுக்கு கொடுத்ததையும் நாங்கள் உமக்கென்று கொடுக்கும் பொழுது எந்த விதமான ஒளி மறைவும் இல்லாமல் செய்ய நீர் எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதியும் சுவாமி. இந்த கால வேளையில நாங்கள் உண்மையுள்ள பிள்ளைகளாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.